திருமலைச் செங்கோட்டில் வாழும் செழும் சுடரே, வை வைத்த வேற்படை வானவனே, மறவேனுனை நான். ஐவருக்கு இடம்பெற காலிரண்டு ஓட்டி அதிலிரண்டு கை வைத்த வீடு குலையும் முன்னே வந்து காத்தருளே. தெய்வத் திருமலைச் செங்கோட்டில் வாழும் செழும் சுடரே, வை வைத்த வேற்படை வானவனே, மறவேன் உனை நான். ஐவருக்கு இடம்பெற கால் இரண்டு ஓட்டி அதில் இரண்டு கை வைத்த வீடு குலையும் முன்னே வந்து காத்தருளே. தெய்வ வீசும் தெய் தெய்வீகம் பொருந்தியதும் அழகானதுமான மலையாகிய திருச்செங்கோட்டில் பதியும் செழுமையை தரும் ஜோதியே, கூர்மையான வேலை ஆயுதமாக கொண்ட தெய்வமே, உன்னை அடியேன் மறவேன். ஐம்புலங்களுக்கு இடமாகும் இரண்டு கால்களை நிறுத்தி அங்கு இரண்டு கைகளை அமைத்துள்ள இல்லம் போன்ற இந்த உடம்பு அழிவதற்கு முன்னரே தேவரீர் அடியேனுக்கு முன் தோன்றி காப்பாற்றி அருள்வீராக. கோபால்.
சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய, சத்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய, வெற்றி வேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா. உச்சியில் மகுடம் மின்ன வெளி நுதலினோடு வஜ்ர மறுப்பில் ஒன்றை மணிக்கொள் கிம்புரி வயங்க மெய்ச்செவி கவரி தொங்க வேழமாமுகம் கொண்டு நற்கட்சியின் விகட சக்கர கணபதிக்கு அன்பு செய்வாம். தெய்வத் திருமலை திருச்செங்கோட்டில் வாழும் செழும் சுடரே, வை வைத்த வேற்படை வானவனே, மறவேன் உனை நான். ஐவர்க்கு இடம்பெற கால் ரெண்டு ஓட்டி அதில் இரண்டு கை வைத்த வீடு குலையும் முன்னே வந்து காத்தருளே.
இந்த உடலாகியது அழிந்து போவதற்கு முன்னே எனக்கு நீ காட்சி தர வேண்டும் என்று காத்தருள வேண்டும் என்றும் அருணகிரிநாதர் வேண்டுகின்ற வேண்டுதலான ஒரு பாடல். அருணகிரிநாதருடைய வாழ்க்கை வரலாறை சில பகுதிகளை இந்த பாடலிலே பேசியிருக்கிற காரணத்தினாலே இதை அகப்பொருள் சான்று என்று சொல்வார்கள். அருணகிரிநாதருடைய அகப்பொருள் சான்றுடைய பாடல் இது, ரொம்ப முக்கியமான பாடல். அருணகிரிநாதர் காஞ்சியம்பதி, அதே மாதிரி திருச்செங்கோடு, அதே மாதிரி திருச்செந்தில், இதெல்லாம் முக்கியமான கோவிலா வச்சுட்டு நிறைய இடத்துல குறிப்பிடுகிறார்கள். அதனால இந்த கந்தர் அனுபூதியிலே ஒரே ஒரு பாடலில் கூகா என என் கிளை கூடிய போகா வகை மெய்ப்பொருள் பேசுவியா நாகாச்சல வேலவ நாலு கவி தியாகா சுரலோக சிகாமணின்னு பாடுறாரு. நாகாச்சலம் அப்படிங்கிறது திருச்செங்கோடுக்குரிய பேரு. தெய்வ திருமலை திருச்செங்கோடு அப்படின்னாங்க. திருச்செங்கோடு வந்து எல்லா மலையை போல கிடையாது, தெய்வ திருமலைன்னு ஆயிடுச்சு. அந்த தெய்வ திருமலைக்கு உரககிரி, சர்ப்பகிரி, நாககிரி, திருச்செங்கோடு, செம்மாடக்குன்றம், செங்குன்றம், கொடிமாடக்குன்றம் என்றெல்லாம் பல பெயர்கள் இருக்கின்றன. தேவார பாடல்கள் பாடிய ஸ்தலமாகவே இருக்கிறது திருச்செந்த அந்த திருச்செங்கோடு. செங்கோட்டிலே ஞான சம்பந்தர் வந்தபோது ஒரு பெரிய வியாதி ஏற்பட்டு அதுக்கெல்லாம் அந்த வியாதியை தீர்க்கிறதுக்காக அவர் ஒரு பாடல் பாடி பத்து பாடல் பதிகம் பாடினார். அதுக்கப்புறம் சிவபெருமான்கிட்ட வந்து ஞானோபதேசம் பெற்றார், மறை ஓதினார். அங்கே ஞான சம்பந்தருக்கு நான்மறை ஓதுதல் ஏற்பட்டது அவருக்கு. அதே போல அருணகிரிநாதருக்கும் முருகப்பெருமான் செங்கோட்டமர்ந்த வேலவன், வேலவன் பேரு செங்கோட்டுல சுவாமிக்கு திருச்செங்கோட்டு வேலவர். காரணம் என்னன்னா வேலு மேலே தலைக்கு மேலே வேலு சில கோயில்ல தான் இருக்கும். கற்சிலையிலேயே தலைக்கு மேலே வேல் கொண்டு கையை ஒரு வேல்ல பிடிச்சுண்டு இன்னொரு கையில சேவலை கொண்டு வருகின்றான் முருகப்பெருமான். இந்த மாதிரி ஒரு தோற்றம் மிக்க பழமையான தோற்றம் முருகப்பெருமானுடைய சிறப்பான செங்கோட்டு வேலவர் தோற்றம். செங்கோட்டு வேலவர் என்பது அவ்வளவு விசேஷமான ஒரு தோற்றம் அங்கே இருக்கிறது. அங்க ஒரு காரணம் என்னன்னா, ஆதி காலத்துல எரிமலையெல்லாம் வெடிச்ச போது ஒரு மலை வெளியில வந்துதான் அந்த மலை எரிஞ்சு போய் அந்த எரிஞ்ச குன்றம் வந்து விபூதியாகி அந்த விபூதியிலேயே சுவாமி சுயம்புவா ஒரு பக்கம் பார்வதியா ஒரு பக்கம் சிவபெருமான அர்த்தநாரீஸ்வரா நிற்கிற கோலம் அங்கே இருக்கிறது. பார்வதியின் காலடியிலே கங்கை புறப்பட்டு வருகின்ற மாதிரி அந்த இடத்துல அமைந்திருக்கிறது. அந்த ஊருக்கே தண்ணி அங்கேருந்து தான் கிடைக்காது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த கோவில் மலை ஆகையினாலே தெய்வ திருமலைன்னு அருணகிரிநாதர் பேசுகின்றார்கள். இந்த திருச்செங்கோட்டுக்கு பல விதமான விசேஷங்கள் இருக்கிறது. முருகனுடைய சிறப்பான பதிகளிலே திருச்செங்கோடு ஒரு முக்கியமான பதி. காரணம் என்னன்னா, தெய்வ திருமலை, தி திருவன பெண், திருவுன லக்ஷ்மி, தெய்வம்னா சுவாமி, சிவபெருமான அம்பிகையும் சேர்ந்து இருக்கிறதுனால தெய்வ திருமலை சொல்லலாம். அந்த தெய்வ திருமலை செங்கோடு, செங்கோடு என்பது திருச்செங்கோடு என்கின்ற பெயர். திருச்செங்கோடு அங்கே அந்த இடத்துலதான் பிருங்கி முனிவர்னு ஒரு முனிவர் இருந்தார். ஆறு கால் வண்டாக மாறி அவர் சுவாமியை பிரதட்சணம் பண்ணிட்டு வந்தார். சிவனையும் விஷ்ணுவையும் பிரம்மாவையும் தனித்தனியே பிரதட்சணம் பண்ணா தேவியை விட்டு விடுறார். அப்ப கோபம் கொண்ட சுவாமி என்ன பண்றா, அம்பிகை சொல்ற, இந்த மாதிரி பிரிச்சு பா தாயை பிரிச்சு தந்தையை மட்டும் வணங்குற குழந்தைய பார்த்ததே கிடையாது, என்ன பண்றதுன்னு கேட்டா, அப்ப சுவாமி தன் பாதியில இடத்த கொடுத்து அம்பிகையை சேர்த்துன்னு விட்டார். அப்பவும் இவர் வந்து என்ன பண்ண, இந்த வண்டாவரவர் அந்த நெற்றிக்கண்ணு பக்கத்துல போய் ரெண்டு பேருக்கும் இடையில நுழையலாம்னு போன போது சுவாமி அதை அடிச்சு விடுறார். அந்த வண்டை அடிச்சுட்டு பா அதை அதை வதைக்க போகும்போது அம்பிகை சொல்றா, அவன் வந்து என்ன இருந்தாலும் நம்ம குழந்தைதான், நம்மளை பிரதட்சணம் பண்ணிருக்கானே, அவனை கொல்லாதேங்க அப்படின்னு. சிவனை மட்டும் பண்ணி பார்வதியை விட்ட காரணம் ஆறு கால் இருக்கிறத பாதியாக்கி மூணு கால் ஆக்கணும்னு. அதனால பிருங்கி முனிவருக்கு மூன்று கால்கள், மூன்று கால் இருக்கிற ரிஷி சிவன் கோவில்ல பாத்தீங்கன்னா அது வந்து பிருங்கி முனிவர்னு பேரு. அந்த பிருங்கு முனிவருக்கு அர்த்தநாரீஸ்வரர் சுவாமி நான் வேறு அம்பிகை வேற இல்லைன்னு பாதி பாதியா தான் இரண்டாக ஒன்றாக காட்சி கொடுத்த ஸ்தலம் அந்த திருச்செங்கோடு. அந்த திருச்செங்கோட்டிலே அருணகிரிநாதர் தன்னுடைய வாழ்க்கை வரலாறுல ராஜா வந்து எனக்கு வந்து பா பாரிஜாத புஷ்பமான கண்ணை கொண்டு வரதுக்கு பிரபட தேவ மகாராஜருக்காக அப்ப புறப்பட போகும்போது தன் உடலை காய காயத்தை மாத்தி வேற உடம்புல போய் கிளி உடம்புல போய் மேல போறதுக்கு போ முன்னாட இங்க வந்து திருச்செங்கோட்டு சுவாமி கிட்ட நமஸ்காரம் பண்ணி தான் பெற்ற இந்த பாக்கியத்துக்கு திருப்புகழை பாட கிடைச்சதுக்கு நன்றிகள் செல்வதாக சொல்வார்கள் பெரியவர்கள். அங்க வந்தபோது இந்த சரீரம் அழிய போறது என்பதை அவர் முன்கூட்டியே உணர்ந்த காரணத்தினாலே ஐவருக்கு, ஐவர்னா பஞ்சபூதத்துக்கு இடம்பெற கால் இரண்டு ஓட்டி அதில் ரெண்டு கை வைத்த வீடு ஆகிய இந்த உடலை, இந்த குடிலை, சரீரத்தை, வீட்டை, உடலாகிய வீட்டை கை வைத்த வீடு இது குலையும் முன்னே வந்து காத்தருளை முருகா, இதுக்கு முன்னால என்னை வந்து காப்பாத்துன்னு வேண்டிக்கிட்டு போறாரு. அவர் வரத்துக்குள்ள உடலை எரிச்சதா அது ஏதோ கதை இருக்கு. அதுக்கப்புறம் தேவலோகத்திலிருந்து பாரிஜாத புஷ்பத்தை கொண்டு வந்து ராஜாவுக்கு கண் வர வைத்தார். அதுக்கப்புறம் திருச்செங்கோட்டு முருகன் சாரி திருச்செந்தூர் முருகன் கையில உட்கார்ந்தார். திருச்செந்தூர்ல இருந்து புறப்பட்டு தணிகாச்சல சுவாமி கையில உட்கார்ந்து அனுபூதியெல்லாம் பாடி அலங்காரம் எல்லாம் பாடினார், வகுப்புகள்லாம் பாடினார் அப்படின்னு எல்லாம் கதைகள் வருது. இது எவ்வளவு உண்மை எவ்வளவு தெரியாத கதைன்னு தெரியாது. ஆனா இந்த இடத்துல திருச்செங்கோட்டுல வந்து அவர் உடல் அழியும் முன்னே சுவாமி கிட்ட வேண்டி நன்றி சொன்னதுனால்தான் பக்தர் கணப்பிரிய நித்த நடித்து பக்ஷி நடத்திய குஹா பூர்வ பட்சிம தட்சிண உத்தர திக்குல பக்தர்கள் அற்புதம் அற்புதம் என போதும் சித்திர கவித்துவ சத்தமிகுத்த திருப்புகழை சிறிது அடியேனும் செப்பன வைத்து உலகில் பரவ தரிசித்த அனுகிரகம் மறவேனே.
தத் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி கத்திய தத்தை களைத்து விழத்திரி கற்கவனிட்டெறி திணைக்காவல் கற்ற குரத்தி நிறத்த கழுத்தடி கட்டி அணைத்த பன்னிரு தோளா சக்தியை ஒக்க இடத்தினில் வைத்த தகப்பனும் மெச்சிட மறைநூலின் தத்துவ தற்பர முற்று உணர்த்திய சர்ப்பகிரீஸ்வரர் பெருமாளே. சர்ப்பகிரிங்கிறது செங்கோடு, திருச்செங்கோடு. இது என்ன விசேஷம் அப்படின்னாக்க, இங்க வந்து அம்பிகை சுவாமி அவர் பாடுறார். அருணகிரிநாதர் பாடும்போது அவருக்கு மறைநூலின் தத்துவ தற்பர முற்றும் உணர்த்தினார் முருகப்பெருமான் என்பதினாலே திருச்செங்கோட்டு முருகன்கிட்ட அலாதியான அன்பு பிரியம் முருகப்பெரு அருணகிரிநாதருக்கு. அதனால அவரை நிறைய பாட்டு பாடினார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆதி காலத்துல கருடனுக்கும் கருடனுக்கும் ஆதிசேஷனுக்கும் சண்டை வந்தது. அப்ப நான் பெருசா நீ பெருசா ரெண்டு பேரும் அடிச்சுட்டாங்க. மகாவிஷ்ணுடைய படுக்கை ஆதிசேஷன், மகாவிஷ்ணுடைய வாகனம் கருடன். இது ரெண்டும் சண்டை போட்டு நான் பெரியவன் நீ பெரியவன், அகங்காரம் வந்து அடி விழும். அது ரெண்டும் அடிச்சு அடிச்சுட்டு இருக்கிறத சுவாமி சொல்றார் ஆதிசேஷன்ட்ட, என் தலையை வச்சு படுத்துட்டு இருக்கேனே, உன் தலையை புத்தி வரலையா, நீ எப்படியாவது அடங்கிப்போ, ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் அடங்கினாதான் ஜெயிக்க முடியும்னு குழந்தைகள் அப்பா அம்மா சொல்ற மாதிரி சொன்னாரு. அப்ப இந்த ஆதி ஆதிசேஷன் சொல்லிட்டு என் பலத்தை காட்டல, நான் கொஞ்சம் தாழ்ந்துக்கிறேன், பலத்தை கொஞ்சம் தாழ்த்தின் போது கருடன் அடிச்சுட்டு போய் கைலாய பர்வதத்துல போய் மேரு பர்வதத்திலையும் போய் இடிக்கிற மாதிரி டனால்னு அதை அடிச்சது. அடிச்ச போது அந்த பர்வதம் துண்டா போய் பறந்து வந்து இங்க விழுந்ததாகவும், அந்த இடத்துல இருந்து வந்து இங்க விழுந்த மலை தான் செவப்ப இது ஆதிசேஷனுடைய ரத்தம் பட்டதுனால செக்க செவக்க ஆயிடுச்சுனால செவந்த மலை, செங்கோட்டு மலைன்னு சொல்லுவாங்க. அது வந்த காரணம் அதுதான். அந்த மலையிலே பாம்புகள் நிறைய இருக்கு. பாதி மலைக்கு பாம்பு இருக்கும். அந்த முப்பத்தி மூணு அடிக்கு ஒரு பாம்பு இருக்கும். அந்த பாம்பு வளைஞ்ச சுத்தி சுத்தி ரெண்டு பக்கமும் மலையிலேயே குழியா விளக்கு பண்ணியிருப்பாங்க. அந்த விளக்கு ஏத்துவாங்க. தூரக்கேன்னு பார்த்தா பாம்புக்கு பூரா லைட்டு போட்ட மாதிரி இருக்கும். அப்படி ஒரு சிறப்பான அந்த மலை, மலையே சிறப்பு வாய்ந்தது. அதுல பாம்பு தோஷம் சர்ப்ப தோஷம் எல்லாம் நீக்கக்கூடியதுனால சர்ப்பகிரின்னு பேரு. மகாவிஷ்ணு கோவிந்தராஜ சுவாமியா அங்க இருக்கிறதா ஒரு தத்துவம். சுவாமிக்கும் காட்சி கொடுத்தார் அர்த்தநாரீஸ்வரர் அப்படிங்கிற தத்துவம். சுவாமி வந்து இலக்குமிக்கு இருதயத்துல இடம் கொடுத்ததும் அந்த இடம் தான் திருச்செங்கோடு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. திருச்செங்கோடு போல ஒரு விசேஷமான ஸ்தலம். மகாவிஷ்ணுவும் இருக்கார், சிவபெருமானும் இருக்கார். நல்ல சிற்பங்கள் சிலைகள் இருக்கக்கூடிய சித்திரம் வாய்ந்த அழகான சிற்ப சிவன் கோவில் அதுதான் வந்து திருச்செங்கோடு. அங்க வந்து குணசீலர் அப்படின்னு ஒரு பக்தர் சிவனுக்கு எப்பவுமே பூஜை பண்ணிட்டு இருப்பார். ரொம்ப பக்தர். அவர் விரும்பின பண்டாரமாட்டா பாடிட்டு இருப்பார் ஒழிய அவருக்கு சங்கீத ஞானம் எல்லாம் கிடையாது. அது மாதிரி கவித்துவமும் கிடையாது, தமிழ் கவித்துவமும் கிடையாது. ஆனா ஒருத்தர் தமிழ் அகங்காரம் பிடிச்சவர், பிரதிவாதி பயங்கரம் அப்படின்னு ஒருத்தர் அங்கேருந்து புறப்பட்டு வர்றார். இவர்கிட்ட போட்டி போடுறார். எப்படி திருவிளையாடல் புராணத்துல வேமநாதர் பாகவதரோ அதே மாதிரி இவர்கிட்ட போட்டி போடுறார். என்னால ஒன்னால என் கூட பாட முடியுமா, இனிமே நீ பாடக்கூடாது, தோத்து போனா பாடக்கூடாதுன்னு சொல்லி ஏற்கனவே நியூஸ் அவருக்கு வந்ததும் இவர் முருகப்பெருமானுடைய திருவடியில விழுந்து, குணசீலர் ஐயா என்னை காப்பாத்த வேணும், எங்கிட்ட போட்டி போட வருவரா, தமிழ் எனக்கு போட்டி போடுற ஞானமே இல்லை ஐயப்பா, ஒன்னா நினைக்கிறத தவிர வேற எது எனக்கு தெரியும், உனக்கு தெரியுமே சொல்லி மயங்கி சுவாமியுடைய திருவடியில விழுந்துடுறார்.
பகவான் தான் காப்பாத்துறதுக்கு தவணையா இருக்காரு. அவர் கிடுகிடுன்னு ஒரு சின்ன பையன் உருவத்துல ஆடு மாடு மேய்ச்சிட்டு அங்க மேய்க்கிறவன் வந்துட்டார். ரவ்வைக்கு எப்படி வந்தாரோ அந்த மாதிரி வழியிலே இந்த பிரதிபாதி பயங்கரம் திருச்செங்கோட்டு பக்கத்துல வந்துட்டு இருக்கார். அங்க வந்து பார்த்த உடனே அந்த மலையை பார்க்கிறார். அந்த மலையை பார்க்க உடனே அந்த மலைய மேல பாதிக்கு பாம்பு இருக்கு. ஆனா பாம்பு படுத்துட்டு இருந்த மாதிரி இருக்க வழிய தலையெடுத்து ஆடவில்லை. இதை பார்த்த உடனே அவருக்கு கவித்துவம் வருது. சமரமுகமா போரிடக்கூடிய அளவிலே கையில வேல் வச்சுட்டு இருக்கிற முருகப்பெருமான். அதனாலே சமரமுகம்னா போர் பண்றது. சமரமுக திருச்செங்கோடு சர்ப்பகிரி என்ன, இந்த திருச்செங்கோட சர்ப்பகிரின்னு சொல்றாங்களே, சமரமுக திருச்செங்கோடு சர்ப்பகிரி என்ன, அமரில் படம் எடுத்து ஆடாதது என்ன, இந்த பாம்பு எதுக்கு படம் எடுத்து ஆடாம படுத்துக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற கேள்வி வந்தது. ஒரு கவிதையா மாத்தி சமரமுக திருச்செங்கோடு சர்ப்பகிரி சர்ப்பசைலம் என்ன, அமரில் படம் எடுத்து ஆடாதது என்னை, அதையே சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு மேல பாட முடியல, பாட்டு வரல முருகனுடைய இது. அப்போ ஒரு ஆட்டு அடையம்னா முருகன் வந்துட்டு அவனுக்கு தெரியல யாரு வந்திருக்கிறதுன்னு. என்னப்பா என்ன இது, என்ன நீங்க வந்து ஒரு புலவ நாட்டம் உளறிக்கிட்டே இருக்கீங்களே தமிழ் என்ன கேட்டா, தமிழ்ல வளரப்பா, நான் வந்து திருப்புகழ், நான் வந்து முருகன் பெயர், நான் வந்து கவிதை எழுதுகிறேன்னு சொன்னேன். இப்ப இந்த கவிதையை, ஓ நீங்க கவியா அப்படின்னு இந்த கவி பாடல் என்ன முடிக்க தெரியல உங்களுக்கு, அப்ப என்ன பெரிய அகங்காரமா பேசுறேன், நீ யாருப்பான்னா, இந்த மலை மேல குணசீலர்னு ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட நான் பாட்டு கத்துக்கிறேன், அவர் எனக்கு திரு தமிழ் சொல்லி கொடுக்குறார், அவர் சொல்லி கொடுத்த தமிழ்ல எனக்கு தெரியும். அப்ப தெரியும்னா நீ முடிக்க முடியுமா? என்னால முடிக்க முடியும், பாடுறேன். அது சமரமுக திருச்செங்கோடு சர்ப்ப சைலம் என்ன, அமரில் படம் எடுத்து ஆடாததுன்னு நீங்க சொன்னது. அதுக்கு மேல நமரன் குறவஞ்சி கேழ்வன் திருமால் மருகன் மயில் வாகனம் கொத்தும் என்றே அப்படின்னு அதுக்கு பதில் சொன்னா, படுத்துட்டு இருக்கீங்கன்னு கேட்டா மேல மயில்ல முருகன் இருக்கான், அந்த மயில் வந்து நிமிந்து பார்த்தா படம் எடுத்து ஆடினா என்னை கொத்திப்பிடும், என்னால தாழ்ந்து இருக்கேங்கிற மாதிரி பொருள் வளர்ற அளவுல அந்த பாடலை சொன்னார். அப்படி ஞானிகளுக்கு கவிஞர்களுக்கெல்லாம் அருள் கொடுக்கக்கூடிய தமிழ் தெய்வம் அங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானாகிய திருச்செங்கோட்டு வேலாயுதர். அந்த வேலாயுத சுவாமி கையில் இருக்கக்கூடிய வேலானது ஞானத்தின் பொருள் ஆகையினாலே வைவேல் கூர்மையான அறிவை கொடுக்கக்கூடிய வேல். அது வந்து நம்முடைய அகங்காரத்தை, நம்முடைய அறிவின்மையை, நம்முடைய பாவங்களை எல்லாம் பொடியாக்கக்கூடிய முருகத்தை முருகப்பெருமான் கையிலே இருக்கக்கூடிய வேல் அது தலைக்கு மேல இருக்கிற மாதிரி அங்க திருச்செங்கோட்டுல அமைஞ்சிருக்கு. அதனால செங்கோட்டுல இருக்கிற முருகனுக்கு திருச்செங்கோட்டு வேலவர்னு பேரு. வேலினாலே முருகனுக்கு பெயர் ஏற்படுகிறது, முருகனினாலே வேலுக்கு பெயர் கிடைக்கவில்லை. வேலால கிடைச்சதுனால வேலாயுதன், சங்கு சக்கராயுதன், விரிஞ்சயர் வந்து பூஜை செய்கின்றேன்னு அருணகிரிநாதர் பேசுறார். தேவர்கள் எல்லாம் பிரம்மாதி முனிவர்கள், பிரம்மன், விஷ்ணு, சிவன் எல்லாரும் வந்து இந்த வேலுக்கு கையில வச்சுட்டு இருக்கிற முருகனுடைய திருவடியில விழுவுறாங்க. சக்கரத்தால பலன் இல்லை, திரிசூலத்தால பலன் இல்லை, அந்த ஆயுதம் எல்லாம் கீழே விழுந்துடும். எல்லா ஆயுதத்தை விட பலன் வாய்ந்த ஞான கதிர் வேல் முருகன் கையிலே இருக்கிறது என்பதனாலே தேவர்களும் வந்து வணங்குவார்களாம் முருகன் கையிலே இருக்கக்கூடிய வேலை. அதனால வேலாயுதன் சொன்னாங்க. தெய்வ திருமலை திருச்செங்கோட்டில் தெய்வ திருமலை, இவர் பாடல்ல திருச்செங்கோடு போடல, செங்கோடு போட்டுட்டோம். தெய்வ திருமலை செங்கோட்டில் வாழும் செழுஞ்சுடரே. செழும் சுடர்னா பசுமை வாய்ந்த சுடர். அதுல என்னன்னு கேட்டா அது வந்து ஜோதி வந்து சிவன், சூடு பராசக்தி, சுடர் சுப்பிரமணிய சுவாமி, நிறம் கணபதி அப்படின்னு சொல்லுவார் கிருபானந்த வாரியார். அதனால இங்கே வந்து சுடரா இருக்கக்கூடியது செழும் சுடரே சொன்னார் அருணகிரிநாதர். பாடலை பார்க்கலாம். தெய்வ திருமலை செங்கோட்டில் வாழும் செழுஞ்சுடரே, வை வைத்த வேற்படை வானவனே, மறவேன் உனை நான். ஐவர்க்கு இடம்பெற, ஐவர்னா பஞ்சபூதங்கள், இடம்பெற கால் இரண்டு ஓட்டி அதில் இரண்டு கை வைத்த வீடு குலையும் முன்னே வந்து காத்தருளே. என் உடல் அழிந்து போகும் முன்னே வந்து என் ஆத்மாவை ஆவிக்கு மோசம் வருமாறு அறிந்திருந்து உன் காவி கமலம் புகழ கற்றிலேன் அருணகிரிநாதர் சொல்வார். அந்த மாதிரி நீ வந்து உன் திருவடியை எனக்கு தந்து என்னை அருளை அருளோடு உன்னுடன் சேர்த்த வேண்டும் என்கின்ற பாடல். மறுபடியும் ஒரு தரம் பாடலை பார்த்துடலாம். தெய்வ திருமலை செங்கோட்டில் வாழும் செழுஞ்சுடரே, வை வைத்த வேற்படை வானவனே, மறவேன் உனை நான். ஐவர்க்கு இடம்பெற கால் ரெண்டு ஓட்டி அதில் இரண்டு கை வைத்த வீடு குலையும் முன்னே வந்து காத்தருளே. வெற்றி வேல் முருகன் கரோகரா.